பதில் கொடுக்க முயற்சி செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சந்தேகம், எது நல்லது, சர்க்கரை, இந்த பிரவுன் சுகர்ம்பாங்க இல்லையா அதுவா, இல்ல வெல்லம் அல்லது தேன், எது நல்லது? இந்த நல்லது எது ஹெல்த்தியானது, எது ஆரோக்கியமானதுன்னு சொல்லும்போது நம்ம எதை தேடுறோம், ஆரோக்கியம்னு எதை தேடுறோம் அப்படிங்கிறத நம்ம டிஃபைன் பண்ணிக்கிறது முக்கியமாகுது. ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு, ஒரு நீரிழிவு நோயாளிக்கு சர்க்கரைக்கு பதிலாக இதெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது ஆரோக்கியத்திற்கான தேடல். வெயிட் குறைக்கிறவங்களுக்கு வெயிட் குறையிறதுக்கு இதெல்லாம் உதவி பண்ணுமா அப்படிங்கிறதுக்கான தேடல். ஒரு ஃபிட்னஸ் எந்தூசியாஸ்ட், நான் நல விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நலவாழ்வு வேணும் அப்படிங்கிறார், அதற்காக இதை மாற்றணும் அப்படின்னு பார்க்கிறார். இன்னும் சிலர் சர்க்கரை கெட்டது அப்படின்னு பார்த்துட்டு அதற்காக இதெல்லாம் எடுத்துக்கணும்னு பார்க்குறாங்க இல்லையா? ஸோ இப்போ இதை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இதுல எது நல்லது அப்படிங்கிறதுக்கான விடை கொடுக்க முடியும். முதல்ல ஒரு பாயிண்ட் கிளியர் ஆயிடணுங்க. எதெல்லாம் நீங்க ஸ்வீட்னஸுக்காக உணவுல சேர்க்கிறீங்களோ அதெல்லாம் சர்க்கரை தாங்க. ஸோ சர்க்கரையா இருந்தாலும் சரி, பிரவுன் சுகரா இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லமா இருந்தாலும் சரி, தேனா இருந்தாலும் சரி, இது எல்லாமே சர்க்கரை தாங்க. என்ன சொல்ல வரோம், இந்த கலோரி டென்சிட்டி, ஒரு ஸ்பூன்ல எவ்வளோ கேலரி இருக்கு, இவ்வளோ கிராம்ல எவ்வளோ கேலரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே முன்ன பின்ன ஒன்று தாங்க, ஒரு வித்தியாசமும் கிடையாது. தேன்ல மட்டும் கொஞ்சம் கேலரி டென்சிட்டி குறைவு, தண்ணீர் சத்து உள்ள இருக்கிறதுனால. பட் ஆனா நீங்க ஸ்பூன் அளவுல எடுத்து போடும்போது பெரிய வித்தியாசமே கிடையாது. ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒன்றை விட இன்னொன்று பெட்டர் அப்படின்னு சொல்றது சுத்தமா கிடையாது. வெயிட் குறைக்கணும்னாலும் இதை விட இது பெட்டர் ஈக்குவலா போட்டுக்கிட்டீங்கன்னா இல்லைங்க, அதே கலோரி தான், அதனால அதுலேயும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. சரி, நான் அதற்காகலாம் இல்லை, நான் நல விரும்பி, நான் எனக்கு ஃபிட்டா இருக்கணும்னு ஆசை, அதற்காக நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம சர்க்கரைன்னு சொல்லும்போது எதை கெடுதலா நினைக்கிறோம்? சர்க்கரை கலோரிகளை கொடுக்குது, ஆனா அதுல வேற எந்த சத்துக்களும் இல்லை, எம்டி கேலரிஸ் அப்படின்னு சொல்றோம். வேறு எந்த நியூட்ரியன்ஸும் இல்லை, வெறும் சர்க்கரை மட்டும்தான். சர்க்கரைங்கிறது சுக்ரோஸ் அப்படிங்கிறோம், அது ஒரு குளுக்கோஸ் ஒரு ஃப்ரக்டோஸ் மூலக்கூறு கொண்டது, அவ்வளவுதான். இதுல வேறு எந்த சத்தான உட்பொருளும் கிடையாது. கரெக்ட். இப்போ ஒருவேளை நாட்டு சர்க்கரையோ அல்லது பிரவுன் சுகர் அப்படின்னு சொல்லும் போது இதுல இப்போ இந்த நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் அப்படிங்கிறது அன்ரிஃபைன்டு சுகர் அப்படின்னு வச்சுக்கலாமா? அதே மாதிரி இந்த பிரவுன் சுகர் அப்படிங்கிறது இந்த மொலாசஸ், இந்த கரும்புல இருந்து கிடைக்கிற இந்த சர்க்கரை இருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சம் உள்ள இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால சர்க்கரையை விட இதுல கொஞ்சம் இந்த நுண் சத்துக்கள் அதிகம், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொஞ்சம் அதிகம். ஆனா இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸை நீங்க போதுமான அளவு இது வழியா எடுத்துக்கணும்னா, இந்த சர்க்கரை வழியா எடுத்துக்கணும்னா நிறைய எடுத்துக்கணுங்க. ஸோ அப்போ இதற்காக இதை நிறைய போட்டோம்னா, இந்த நுண் சத்துக்கள் வேணும், இதுல வந்து இரும்பு சத்து இருக்கு, அதனால நான் இதை போட்டுக்கிறேன்னு நிறைய போட்டோம்னா பேசிக் ஃபேக்டே தப்பாயிடும், சர்க்கரை நிறைய சாப்பிட்ற மாதிரி ஆயிடும், அன்ஹெல்தி ஃபுட் ஆயிடும். ஸோ அதனால இந்த நுண் சத்துக்களுக்காக இதை நிறைய எடுத்துக்க முடியாது. சரியா? தேன்ல என்ன இருக்கு? தேன்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணீர் சத்து அதிகமா இருக்கிறதுனால கேலரி டென்சிட்டி கொஞ்சம் குறைவு. ஆனா அதுவும் டீஸ்பூன் அளவுல வரும்போது பாத்தீங்கன்னா பெரிய வித்தியாசங்கள் எதுவும் இருக்காது. ஸோ அப்ப சர்க்கரைக்கு மாற்றாதான் எடுத்துக்க முடியுமே தவிர சர்க்கரையோட கூடுதலா எடுத்துக்க முடியாது. இது நல்லது அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல உள்ள சர்க்கரை அளவும் சேர்ந்து நமக்கு கெடுதல் தான் வரும். ஸோ அப்போ சர்க்கரைக்கு மாற்றாக மட்டும் இதை எடுத்துக்கலாம். சரி, இதுல என்ன பிரச்சனை? இதுல உள்ள செலவு. இது எதுவுமே சர்க்கரைக்கு நிகரான விலையில் இல்லாம அதிக விலை இருக்கு. இரண்டாவது விஷயம் இதோட பியூரிட்டி, சுத்தத்தன்மை. ஸோ உங்களுக்கு நல்ல வெல்லம் கிடைக்கணும், சுத்தமான தேன் கிடைக்கணும், எந்த கலப்படமும் இல்லாதது கிடைக்கணும். இது கிடைத்தா வழக்கமா இதோட விலை ரொம்ப கூடுதலா இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த விலை அதிகமாக கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த எக்ஸ்ட்ரா பணத்துல நம்ம வேற ஏதாவது ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்டுக்கலாம். இரண்டாவது, இது கிடைக்கணும், இந்த சுத்தமான விஷயம் கிடைக்கணும். இதுக்கு பதிலாக நம்ம அசுத்தமா கலப்படம் உள்ளதை சாப்பிட்டோம்னா அதுல உள்ள கெட்ட விஷயங்களை நம்ம உட்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ பொதுவாக அப்போ என்னங்க பண்றது? சர்க்கரை வந்து நல்லது இல்லைன்னு சொல்றாங்களே, சர்க்கரை நல்லது இல்லைன்னு சொல்லும்போது நம்ம என்ன மீன் பண்றோம்? அதிகமா இல்லாம அதை குறைத்துக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு சர்க்கரை நோயாளிகளோ வெயிட் குறைக்கிறவங்களோ அப்சல்யூட்டா குறைச்சிக்கலாம், ரொம்ப குறைவா எடுத்துக்கலாம் அல்லது எடுக்காமலே இருக்கலாம். மற்றவர்களும் சர்க்கரை அளவை குறைத்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியம். ஸோ அது எந்த சர்க்கரையா இருக்கணுங்கிறது இரண்டாம் பட்சம்தான். ஒருவேளை விலை உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தூய்மையான பொருள் கிடைக்குது, ஸோ நல்ல கலப்படம் இல்லாத வெல்லமோ அல்லது ஹனி தேனோ கிடைக்குது அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல சர்க்கரைக்கு மாற்றாக மட்டும், சரிங்களா, சர்க்கரையை குறைச்சி எடுத்துக்கணும். அந்த குறைச்சி எடுத்துக்கிற அளவுல அதுக்கு ஈக்குவலா மட்டும் நம்ம தேனோ வெல்லமோ யூஸ் பண்ணலாமே தவிர இது நல்லதுன்னு நினைச்சு நிறைய யூஸ் பண்றது தவறானதுங்க. இந்த சந்தேகம் இன்னைக்கு கிளியரா இருக்கும்னு நம்புறேன்.